ராமம் ரத்தனமயே பீட்டே சஹசீதம் நவேசயத். வால்மீகி ராமாயணத்தின் இறுதியில் வசிஷ்டாச்சாரியர் சீதைக்கும் ராமனுக்கும் பட்டாபிஷேகம் செய்வித்தார். அதை கூறும் ஸ்லோகம் இது. ராமன் குணங்களுக்கெல்லாம் அரசன், அயோத்திக்கும் அரசன். ராமனுடைய குணங்கள் நன்கு பளிச்சிட வேண்டுமானால் அதற்கு சீதையின் துணை தேவைப்படுகிறது. ராமன் பல சமயம் பல பேரையும் தண்டித்திருக்கிறார். அப்போதெல்லாம் சீதை அருகில் இருந்ததில்லை. எப்போதெல்லாம் சீதை கூட இருக்கிறாளோ ராமன் தண்டிக்க மாட்டார், மன்னித்து அருளி விடுவார். அந்த கதையின் ஏற்றம், சீதையினுடைய சாநித்தியத்தின் மாகாத்மியம், அதைத்தான் ஹனுமான் கண்டார். ராமன் விஜயராகவன்கிற செய்தியை அசோகவனத்தில் போய் சீதையிடத்தில் பகர்ந்தார். கூடவே அனுமதி கேட்டார். எழுநூறு அரக்கிகளையும் அழித்துவிட வேண்டும். சீதை ஒத்துக்கொள்ளவில்லையே. இத்தனைக்கும் அரக்கிகள் சீதையிடத்தில் சரணாகதி செய்யவே இல்லை. தன் கால்களில் விழுந்து சரணம் என்று கதறிய விபீஷணனையும் காக்காசுரனையும் ராமன் காத்தான். ஆனால் சரணமென்னே சொல்லாத அரக்கிகளை சீதை காத்தாள். ஏற்கனவே கதை பார்த்திருக்கிறோம். திரிஜடை தான் கண்ட கனவை சீதைக்கு சொல்லி அவளை தேற்றினாள். அப்போதே சீதை, நான் இந்த அரக்கிகளை காக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் கண்டிப்பாக ரட்சிப்பேன், கவலை வேண்டாம். அவோச்சது யதி தது தத்யம் பவேயம் சரணம் ஹிவஹ என்று சீதை கூறினாள். அந்த செயலை தற்போது நிறைவேற்றி விட்டாள். இதனால்தான் கால்ல விழுந்தவர்களை காத்த ராமனை விட விழாதவர்களையும் காத்த சீதைக்கேற்றம். ராமனுக்கு இருக்கும் அருளை விட சீதைக்கு இருக்கும் கருணைக்கு ஏற்றம். ராமனுக்கு என்னதான் சிறந்த பண்புகள் இருந்தாலும், வாத்சல்யமோ சுவாமித்துவமோ சௌலபியமோ சௌசீல்யமோ எது இருந்தாலும் அனைத்தும் நீர் போத்த நெருப்பு போல கனன்று கொண்டிருக்கும். சீதை தான் அதை தூண்டிவிட வேண்டும். இவள் பேசினால் ராமனுடைய கோபம் மாறும், அவனுடைய செருக்கு மாறும், நம் குழந்தைகளை நாம் காக்க வேண்டும்ங்கிற கனிவு வெளியே புறப்படும். ராமனுக்கு கருணை உண்டு, தய உண்டு, குறவில்லை. ஆனால் அது அத்தனையும் கோபம் மூடிக்கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை பராசர பட்டர் சாதிக்கிறார். எப்போதும் பெருமானும் எனக்கு நன்மை செய்தவன் தான் தேவி, ஆனாலும் நான் தப்பான வழியிலேயே போய்க் கொண்டிருந்தால் பெற்றவனான தந்தைக்கு கோபம் வராதா? அதுதான் பெருமானும் கோபித்துக் கொள்ளுகிறான். ஹிதஸ்ரோதோ விருத்தியா கதாச்சித் பவதி ச கலுஷதீஹி. பெருமானுக்கு மனம் கலங்குகிறது, இப்படியே இந்த மைந்தன் கெட்டு போகிறானேன்னு கோபப்படுகிறான். அப்ப தேவரீர் தான் உச்சிதைஹி உபாயைஹி விஸ்மார்ய, நல்ல விஷயங்களை எடுத்து கூறி என்னை பற்றி பெருமான் கோபித்துக் கொள்ளாமல் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படிக்கு சிபாரிசு பண்ணுகிறீர். அப்ப எவ்வளவு ஏற்றம்!
ஸ்ரீக்கு இஷ்டமானவன் சிட்டன். நம்மாழ்வார் பெருமானை பற்றி சொல்லும்போது சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய்னு பாடினார். சிட்டன்னால் ஸ்ரீக்கு இஷ்டன். ராவணனுக்கும் உபதேசிக்கிறாள், ராமனுக்கும் உபதேசிக்கிறாள், ஹனுமானுக்கும் உபதேசிக்கிறார். அப்ப வேண்டாதவர்களுக்கும் உபதேசிக்கிறார், வேண்டியவர்களுக்கும் உபதேசிக்கிறார். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, வேண்டாதவர்களையே சொல்லி திருத்தணும்னு சீத்தை பார்க்கிறாளே, அப்ப இவ சொன்னா கேட்கிற, ஆசையா கேட்கிற ராமனுக்கு சொல்லாத போவளா? நாம ராமன் முன்னே போய் நின்னால் நம் பாபங்கள் அவன் கண்ணுல பட்டுடுமோன்னு பயப்பட வேண்டாம். அது படாமல் நம்மை அருளுவதற்கு சீதை துணை புரிகிறாள். இந்த உயர்ந்த கருத்தை ஆஞ்சநேயர் தற்போதுதான் தெரிந்து கொண்டார். ராட்சசிகளை கொல்லுவதற்கு சீதை அனுமதி கொடுக்கவில்லையே, அப்பவே சீதையினுடைய பெருமையை தெரிஞ்சுட்டார். தற்போது அந்த சீதையும் ராமரையும் விஜய பட்டாபிராமராக சிரமேல் குடியில் தரிசிக்கிறோம். மூலவரை ஏற்கனவே சேவித்தோம். இதோ அமர்ந்த திருக்கோலத்தில் மூலவர் உள்ளார். வலதுகை அபயஹஸ்தம், இடது கையை தொடைக்கு மேல் வைத்துள்ளார். ஒரு புறத்தில் சீதாதேவி, வலது புறத்திலே லக்ஷ்மணன், இடது புறத்திலே சீதாதேவி. ராமன் தன் திருவடிகளை தாமரையில் வைத்து கொண்டிருக்கிறார். மற்றொரு திருவடியை மடித்து மேலே தூக்கி வைத்திருக்கிறாள். எல்லாம் மூலமூர்த்தியினுடைய சேவை. இதோ உற்சவமூர்த்திகள் அழகான திருபங்கி திருக்கோலத்தோடே இடது கையில் வில்லை பற்றி கொண்டு அந்த வில்லுல தொங்குற மணிகளுடைய சத்தத்தோடே ராமன் ஆச்சரியமான வீரன், பெரும் வீரன். அதுக்கு அடுத்த புறத்திலே லக்ஷ்மண சுவாமி, அவரும் கையில் வில் பற்றி கொண்டு இதோ சீதாதேவி. இந்த மூணு பேருடைய பெருமை, பேரழகு, இதை எப்போதும் பருகிக் கொண்டேன். அருகில் கூப்பிய கைகளோடே ஹனுமான் எழுந்தருளி இருக்கிறார். இது ராம பரிவாரம். மூலவர் அமர்ந்த திருக்கோலம், உற்சவர் நின்ன திருக்கோலம். இன்றெல்லாம் இந்த கிராம சூழ்நிலையில் ராமனை சேவித்து கொண்டே இருக்கலாம். தெற்கு நோக்கி சேத்துக்கரைக்கு ராமன் போகும்போது இந்த ஊர் வழியாக சென்றார் என்னும் செவி வழி செய்தி கேள்விப்படுகிறோம். தஞ்சாவூர் பக்கத்தில் ரொம்ப முக்கியமான ராமர் கோயில் இது. இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோமே. ஒரு பக்கம் காரப்பங்காடு, மற்றொரு பக்கம் நம்மங்குறிச்சி, மேல நம்மங்குறிச்சி, இப்படியெல்லாம் இருக்கிற அழகான பஞ்சகிராமம்னு சொல்லுவதுண்டு. எல்லாம் மன்னார்குடிக்கு அபிமான ஸ்தலங்கள். காரப்பங்காடு அபீஷ்ட வரதராஜ பெருமான், இவர்கள் எல்லாரையும் ஒரு தடவை நீங்க சேவிச்சுட்டு வரலாம். அந்த பக்கம் வந்தீள்னாலே வரீஷ அஞ்சாறு திவதேசங்களை சேவித்து விட்டு வரலாம். அவசியம் செய்யணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இப்போது சீதை ஹனுமானுக்கு அனுமதி மறுத்து விட்டாள். சீதை மகாத்மியம் தெரிந்தது. இனிமேல் நாம் ராட்சசிகளை கொல்லுவதா பேசக்கூடாது. இவள் எல்லாருக்கும் குற்றம் இருக்கு, உலகத்தில் யார்தான் குற்றமற்றவர்கள் என்று சீதை கூறி ஆஞ்சநேயரை தடுத்தாள். இனி அடுத்தது நூத்தி பதினாலாவது சர்க்கத்தை அடைகிறோம். ராமனுக்கருகே சீதை அழைத்து செல்லப்படுகிறாள். விபீஷணன் வந்தான்.
ஹனுமான் சீதை நடத்துல செய்தியை பெற்றுக்கொண்டார். நான் அப்படியே ராமனை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சீதை சொன்னார். ஹனுமான் உடனே ராமனுக்கு அருகே வந்து சீதை சொன்ன செய்தியை கூறினார். தமுவாச்ச மகாபிராஜ்ஞா சோபிவாத்திய பலவங்கமஹ ராமம் கமலபத்ராட்சம் வரம் சர்வதனுஷ்மதாம். ராமனிடத்தே, தாமரை கண்ணனான ராமனிடத்திலே சொல்ல ராமனுக்கு பகு திருப்தி. ஹே விபீஷணா, உடனே போ, அனைத்து அலங்காரங்களையும் பண்ணி சீதை அழைத்து வா. திவ்யாங்கராகாம் வைதேகீம் திவ்யாபரண பூஷிதாம் இகசீதாம் சிரஸ்நாதாம் உபஸ்தாபயமாச்சிரம். அவளை நீராட்டு, திருமேனி முழுக்க அலங்கரி, ஆடை உயர்ந்த புத்தாடை அணிவித்து மூடுபல்லக்கிலே அழைத்து கொண்டு வா என்றெல்லாம் ராமன் ஆணையிட்டார். விபீஷணன் ஓடினார். சீதே, நாயகனுடைய ஆணை, உடனே நீராடு, உடனே ஆடை அலங்காரங்களை பண்ணிக்கொள், சந்தனம் பூசிக்கொள் வா என்று கூப்பிட்டார். ஆனா சீதை பிரார்த்திக்கிறார். ஏவமுக்தாது வைதேகி பிரத்யுவாச்ச விபீஷணம் அஸ்நாத்வா திரஷ்டுமிச்சாமி பர்த்தாரம் ராட்சசேஸ்வர. நான் இப்ப குளிக்காமல் இருக்கிறேன், பத்து மாசம் ஆயித்து, உண்ணவில்லை, நீராடவில்லை. அப்படி இருக்கிற இந்த உடம்பே குளிக்காத இந்த சரீரத்தை அப்படியே ராமனுக்கு காட்ட ஆசைப்படுகிறேன். அவனுக்காக எப்படி உள்ளமும் உடலும் நைந்து போயிருக்கிறேன்னு ராமன் பார்க்கட்டும் என்று சீதை சொன்னால். ஆனால் விபீஷணன் மறுத்து விட்டான். இது ராமனுடைய ஆணை தேவி, அவர்தான் உன்னை நீராட பண்ணி அலங்கரித்து கூட்டி வரச் சொன்னார். அப்படியா, அவர் சொன்னதாக இருந்தால் சிரமேற்கொள்ளுகிறேன், வருகிறேன் என்று உடனே சீதை அலங்கரித்துக் கொண்டாள். அழகான பல்லக்கு வந்தது. சீதை பல்லக்கில் அமர்ந்தாள். ஆரோப்பிய சிபிகாம் சீதாம் ராட்சசைர் வகனோச்சிதைஹி ரோஷஹர்ஷஞ்ச தைன்யஞ்ச ராகவஹா பிராப சத்ருஹா. அந்த தூரத்தில் மூடு பல்லக்கு வருகிறது. சீதை அதில் அமர்ந்திருக்கிறாள். பக்கத்துல இந்த பக்கம் ஆஞ்சநேயர் நிற்கிறார், அந்த பக்கம் அங்கதன் நிற்கிறார், சுக்ரீவன் நிற்கிறார், விபீஷணன் அழைத்து கொண்டு வருகிறார். மொத்த குரங்கு கூட்டத்துக்கும் ஒரே ஆவல். எந்த சீதைக்காக இத்தனை நாளும் நாம் கட்டம் அனுபவித்திருக்கிறோமோ அந்த சீதையை உடனே பார்த்துடனுங்கிற ஆவல். ஆனா பொதுமக்கள் பெரிய மனுஷால பார்க்க கிட்டக்க வரச்சே கிட்டக்க வரவிடாம தள்ளுவாளோ இல்லையோ, காவலாளிகள்லாம் இருப்பா, வராதே வராதே தள்ளிப்போ. அதை போல பெரிய பெரிய வானரங்கள்லாம் தள்ளித்தான். ஏனோ ராமனுக்கு இதை பார்த்த உடனே சட்டென்று முகம் இருண்டு போயிற்று, கோபம் கொப்பளித்தது. அது என்ன நம்ம பக்தர்களை பிடிச்சு தள்ளுறது, இந்த சீத்தை பல்லக்கில் வரவே தானே இதை போல பக்தர்களை பிடிச்சு தள்ளுறா. ராமனுக்கு எப்போதும் பக்தனுக்கு என்ன நடந்தாலும் பிடிக்காது. தன் அருகிலே இருப்பவர்களை விட்டு கொடுத்தாலும் விடுப்பார், பக்தர்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். முகமே மாறித்து, கோபம் தெரிஞ்சுது. பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மணன் அடையாளம் கண்டுகொள்ளான். ஏனோ நம் அண்ணன் கோபப்படுகிறான். ராட்சசாதிபதே சௌமிய நித்தியம் மத் விஜயே ரத வைதேகி சன்னிகர்ஷம் மே க்ஷிப்ரம் சமவிகச்சது. ஏது பல்லக்கு, சீதை கீழே இறங்க சொல்லு, சீக்கிரம் என் அருகிலே அழைத்து வா என்று விபீஷணனுக்கு சொன்னான். அவரவர்கள் சீத்தை வரட்டும்னு மார்க்கம் ஏற்படுத்தி மறுபடியும் மக்களை பிடித்து தள்ள அதுக்கு ராமனுக்கு கோபம் வந்தது. தாட்சிண்யாத்ததமருஷாச்ச வாரயாமாச ராகவாக சம்பிரம்பாச்ச அப்ரவீத் ராம சக்ஷுஷா பிரதகன்னிவ. கண்ணாலே எரித்து விடுமா போலே எதற்கு ஜனங்களை என்னிடத்தில் வராமல் அடிக்கிறீர்? ஒரு தேவி சீதை என்றால் மக்கள் வந்து தரிசிக்காமல் இருப்பார்களா? கண்டிப்பா சீதையை பார்க்கத்தான் வருவார்கள். இல்லை இல்லைன்னு நீங்க பிடிச்சு தள்ளக்கூடாது. ஒரு பெண்ணை எல்லாரும் பார்க்க கூடாதுன்னு நினைத்தால் அது எப்போதும் அல்ல, இந்தந்த சமயத்தில் பெண்ணை எல்லாரும் காணலாம். வியசனேஷு ச கிருச்ரேஷு, எப்ப ஆபத்து வந்திருக்கிறதோ அல்லது துன்பப்படுகிறாளோ, யுத்த பூமியிலோ ஸ்வயம்பர காலத்திலோ அல்லது யாக யஜ்ஞம் நடக்கும் இடத்திலோ விவாக கல்யாண காலத்திலோ அனைவரும் பார்க்கத்தான் செய்வார்கள். இது யுத்த பூமி, அவளோ வருத்தப்பட்டவள், ஆக ஏன் பார்க்க மாட்டார்கள்? உதவுவதற்கு பலரும் வருவார்கள். இந்த ஆண்கள் பார்த்ததனால் அவளுக்கு எந்த குற்றமும் இல்லை. தரிசனே நாஸ்தி தோஷோஸ்யாக மத் சமீபே விசேஷதா, எல்லாரும் பார்க்கட்டும், சீதை இறங்கி நடத்தி என் அருகே கூட்டுவா. உடனே சீதை, ஏது ராமன் இப்படி கோபமாக பேச மாட்டாளே நினைத்தவள் உள்ளூர வருந்தினாள். பல்லக்கு நின்றது, கீழே வைக்கப்பட்டது. சீதை இறங்கினாள். அங்கிருந்து தன் தலையிலே முக்காடிட்டு கொண்டு ராமனை நோக்கி நடந்து வருகிறாள். விஸ்மயாச்ச பிரகர்ஷாச்ச ஸ்னேகாச்ச பதிதேவதா உதைக்ஷத முகம் பர்த்துகு சௌமியம் சௌமியதரானனா. அருக வந்தவர் பத்து மாசமாக எந்த முகத்தை காணாமல் தவித்து போயிருக்கிறாளோ அந்த முகம் ராமச்சந்திரனுடைய திருமுக மண்டலம். அந்த முகத்தை கண்டாள். தாமரை கண்கள், நீண்ட மாட்டுயர் கற்பகத்தின் வல்லியோ கொழுந்தோ அரியேன் என்று வளைந்திருக்கும் திருமூக்கு, நீண்ட அழகான நாசிகை, புன்முறுவல் மாறாதிருக்கும் அந்த சிரிப்பு, அந்த உதடுகள் ஏன் கோபத்தாலே துடிக்கின்றன? இந்த கண்கள் சௌமியமாக இருக்குமே. பார்த்தவுடனே தெளிந்தாள். ஆனா அந்த முகத்தில் கோபம் இருக்கதை கண்டு கலங்கியே போனாள். யாருதான் ராமன் முகத்தை சேவித்தால் மனத்தையும் கண்ணையும் பறிகொடுக்காமல் இருப்பார்கள்? ஆனா அந்த ராமனா கோபப்படுகிறான். அதுவும் இப்பேற்பட்ட சீதை, ஒரு நாள் சீதையை பிரிந்த அன்றையிலிருந்து தூக்கமில்லை, ஊனில்லை, பாம்பு தேள் பூரான் கடித்தாலும் தெரியவில்லை. இப்படி இருந்த ராமனா சீதையை கோபத்தோடே பார்க்கிறான். ஏன் ராமனுக்கு என்ன ஆயித்து? ஜனங்களெல்லாம் தவித்தனர். பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மணனுக்கும் சுக்ரீவனுக்கும் மன வருத்தம், குரங்கு கூட்டத்துக்கெல்லாம் வருத்தம். ஏன் பரமன் அப்படி செய்கிறான்ங்கிறது அவனுக்குத்தானே வெளிச்சம். அடுத்த சர்க்கம் நூத்தி பதினஞ்சாவது சர்க்கம். உலகத்தவர்கள் சீதையை பற்றி குறை கூறி விடுவார்களோ என்கிற பயம் ராமனுக்கு. இவளோ மற்றொருத்தன் வீட்டில் இருந்திருக்கிறாள், நமக்கு தெரியும் அவள் குற்றமற்றவள் என்று. ஆனால் யார் பொது வாழ்க்கையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களை மட்டும் பார்க்க முடியாது. மக்களுடைய அபிப்பிராயம் முக்கியம். பிரஜைகள் என்ன நினைக்கிறார்கள்ங்கிறது ராமனுக்கு மிகவும் முக்கியம். அவர்களெல்லாம் ஏதானும் குற்றம் குறை சீதைக்கு சொல்லிவிட்டாள், அவள் அப்பழுக்கற்றவள், குற்றமற்றவள் என்பதை உலகம் புரிந்து கொள்ளி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக கோபத்தோட பேசினார். தாம் து பார்ஸ்வே ஸ்திதாம் பிரஹ்வாம் ராமஹா சம்பிரேக்ஷ மைதிலீம். அருகே இருந்த மைதிலியை பார்த்தார். நேர கடும் சொற்களை கூறினார். சீதே, உன்னை ராவணன் தூக்கி போனான். அவன் சபலமான சித்தம் கொண்டவன். அவனை ஜெயித்து உன்னை மீட்க வேண்டும்ங்கிறதுக்காக போரிட்டேன். நம் குலத்தின் அவமானத்தை துடைத்து விட்டேன். உன்னையும் மீட்டாகிவிட்டது. இப்போது நீ வந்தாய். விபீஷணஸ்ய ததா சபலோத்ய பரிசிரம.
ஹனுமான் கடலை தாண்டியது, நாங்கள் அனைவரும் அணை கட்டியது, சுக்ரீவன் பெரும்போர் புரிந்தது, விபீஷணன் சகாயம் பண்ணினது, இத்தனையும் பலித்தது. ஆனால் இந்த பலமெல்லாம் ஒழுங்காக இருக்க வேண்டுமானால் நீயும் ஒழுங்காக நடக்க வேண்டும், நானும் சரியாக நடக்க வேண்டும். மிருகவோத்புல்ல நயனா பபூவ அஸ்ரு பரிப்ளுதா ஜனவாத பயாத்ராக்யா பபூவ ஹிருதயம் த்விதா. ராமனுக்கு மனசு இரண்டு பட்டது. ஒரு பக்கம் சீதையை பார்த்தால் துக்கம் பொங்கிக் கொண்டு அப்படியே அணைக்க வேணும்னு துடிக்கிறான். மற்றொரு பக்கம் பிரஜைகள் மக்களை பார்த்தால், ஓ இந்த சீதை அப்படியே ஏற்றுக்கொண்டால் நாளைக்கு நாடு எப்படி கலகம் ஏற்படுமோ, அவர்கள் சீதை என்ன குற்றம் சொல்லுவார்களோ என்று ஒரு புறத்தில் சந்தேகப்பட்டான். இப்படி மனமே இரண்டாக பிளவுபட்டு ராமன் பேசுகிறான். பிராப்த சாரித்திர சந்தேகா மம பிரதிமுகே ஸ்திதா தீபோ நேத்ராதுரசேவ பிரதிகூலாசி மே திருடா. எப்படி கண்வலிக்காரனுக்கு மஞ்சள் காமால நோய்க்காரனுக்கு ஒரு ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கை பார்த்தால் கண்ணெல்லாம் எரியுமோ, சீதை உன்னை பார்த்தால் என் கண்கள் எரிகின்றனார். நம்பிள்ளைங்கிற மகாச்சாரியர் சாதித்தார். பார்த்தீர்களா, ராமன் குற்றத்தை யார் பேர்ல வச்சிருக்கார்? என் கண்ணு கோளாரோட நான் தீபத்தை பார்த்தா தீபம் தப்பா தெரிஞ்சது, என் கண்ணு எரிஞ்சா அதுக்கு ஏற்றி வைக்கப்பட்ட விளக்குன் பேர்ல குற்றமா, என் கண்ணுல குற்றமா? குற்றம் என் கண்ணிலே. அப்ப ராமனே குற்றத்தை தன் தலையில் வைத்துக் கொண்டுதான் பேசுகிறார். சீதை கூறினாள், ஏன் என்னை கண்டால் பிடிக்கவில்லை? இத்தனை அலங்காரத்தோட வருவாயா? நீ எப்படி இருந்தாயோ வர வேண்டாமா? ராமா, நீதானே அலங்காரம் பண்ணி கொண்டு வருவதாக சொன்னதாக விபீஷணன் கூறினார். நான் ராஜசபையில் அப்படித்தான் கூற வேண்டும், நீதானே என் உள்ளத்தை புரிந்து கொண்டு வர வேண்டும் என்று ராமன் பேசி, இனிமேல் நீ எங்கு செல்ல வேண்டுமோ செல்லலாம், நான் உன்னை நிர்பந்தப்படுத்த மாட்டேன் என்றார். தாங்க மாட்டாமல் சீதை பொலபலவன்னு கண்ணீர் விட்டாள். அடுத்து என்ன செய்கிறாள்னு பார்ப்போம். சிரமேல் கொடி ராமனிடத்தில் விடைபெற்று புறப்படுவோம்.